Hi dears, welcome to Mathi channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஆட்டு தலை குழம்பு, அதாவது ஆடோட தலை இருக்குல்ல, அதுதான் எப்படி குழம்பு வைக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ஆல்ரெடி கடையிலே ஆடோட தலை வந்து நல்லா தீச்சு சின்ன சின்ன பீசஸாக வெட்டி கொடுத்துருக்காங்க. அதை வந்து நம்ம வாஷ் பண்ணிவிட்டு தேவையான அளவுக்கு தண்ணி வச்சு குக்கரில் வேக போட்டு எடுத்து வச்சுக்கலாம். தண்ணி வந்து ஊற்றிடாதீங்க, அது நம்ம குழம்புக்கு யூஸ் பண்ண போகிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த பீசஸில் இருக்க அந்த ஆடோட ஓடு இருக்கும், அந்த தலையோட ஓடு, அதெல்லாம் வந்து தனித்தனியாக எடுத்து போட்டுட்டு அந்த பீசஸ் மட்டும் வச்சுக்கோங்க தனியாக. அதே குக்கரில் வந்து நம்ம தாளிச்சிக்கலாம் குழம்ப. இப்போ வந்து தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சோடனே வந்து பார்த்திங்கன்னா கடுகு, நம்ம எப்போவுமே தாளிப்புக்கு தேவையான பொருட்கள் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். கடுகு வேணுன்றவங்க யூஸ் பண்ணிக்கலாம். மட்டனுக்கு வந்து சில பேர் யூஸ் பண்ண மாட்டாங்க. உங்களுக்கு வேணான்னா கடுகு போட வேண்டிய அவசியம் இல்லை. கொஞ்சமாக சீரகம், வாசனைக்காக பட்டை லவங்கப்பூ போட்டிருக்கேன். சும்மா ரெண்டு ரெண்டு பீஸ் தான் போட்டிருக்கேன். அதிகமாக போட்டால் விறுவிறுன்னு இருக்கும் குழம்பு. ஸோ ரெண்டு பீஸ் போட்டுக்கோங்க. கருவேப்பிலை போட்டு பொரிஞ்சோடனே நம்ம அரைச்சி வச்சுருக்க இஞ்சி பூண்டு விழுது வந்து ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த டைம் நான் டேரெக்டாக எண்ணெயிலே இஞ்சி பூண்டு விழுது வந்து சேர்த்து வதக்கிக்கிறேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயம் போட்டு இப்போ வந்து நல்லா இந்த இஞ்சி பூண்டு விழுதோட வெங்காயத்தை வந்து மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு வந்து நம்ம இந்த வெங்காயம் கூடவே உப்பு சேர்த்துக்கலாம். சீக்கிரமாக வெங்காயம் வதங்கிடும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ தக்காளியும் சேர்த்து நம்ம நல்லா வதக்கி எடுக்கணும். இஞ்சி பூண்டு விழுது, தக்காளி, வெங்காயம், இப்போ இது எல்லாத்தையுமே சேர்த்து நம்ம அடி பிடிக்காத அளவுக்கு வந்து அடிக்கடிக்கு கிளறி விட்டுட்டே இருக்கணும். அப்போ தான் வந்து நம்மளுக்கு சீக்கிரமாகவும் வதங்கும். சேம் டைம் வந்து அடி பிடிக்காது, நம்மளுக்கு அந்த பொன்னிறமான நிறத்துலையும் வதங்கி வர அளவுக்கு நம்ம வந்து வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ வந்து கால் டீஸ்பூன் வந்து மஞ்சள்தூள் சேர்த்துக்கோங்க. அதையும் சேர்த்து நல்லா வதக்குனதுக்கு அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து எடுத்து வச்சுருக்க அந்த தண்ணி, ஆல்ரெடி எடுத்து வச்சுக்க சொன்னல, அந்த தண்ணி வந்து நம்ம நல்லா வதக்குனோடனே இதில் ஊற்றிக்கலாம். அந்த தண்ணியை நம்ம வந்து அந்த ஆட்டுத்தலை வாங்கிட்டு வந்தோடனே ஒரு அஞ்சாறு முறை வந்து வாஷ் பண்ணி அந்த தண்ணி ஊற்றிடுங்க. நம்ம இது வேக வைக்கிறதுக்குன்னு குடிக்கிற தண்ணி யூஸ் பண்ணி வேக வச்சுக்கோங்க. அந்த தண்ணி தான் நான் வந்து தனியாக எடுத்து வச்சு இப்போ வந்து குழம்புக்கு யூஸ் பண்ணியிருக்கேன். தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம், குழம்பு நல்லாயிருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா தேவையான அளவுக்கு காரத்துக்கேற்ப மிளகாய்த்தூள். சில பேர் வந்து மசாலாலாம் எக்ஸ்ட்ராவாக மசாலாவெல்லாம் ஆட் பண்ணுவீங்க. அப்படி ஆட் பண்ணுறவங்க மிளகாய்த்தூள் எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து மட்டன் மசாலா மட்டும் தான் ஆட் பண்ண போகிறேன். ஸோ அதுக்கேற்ற மாதிரி மிளகாய்த்தூள் வந்து நான் போட்டுக்கிட்டேன். இப்போ வந்து நம்மளுக்கு நல்லா அந்த தண்ணி ஊற்றுனதுக்கப்புறமா ஒரு கொதி வந்துச்சு, குழம்பு வந்து ஒரு கொதி வந்துடுச்சு.
இது வந்து இப்போ ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிச்ச உடனே வந்து பார்த்திங்கன்னா நம்ம எடுத்து வச்சுருக்கோம்ல அந்த பீஸ் தனியாக அந்த ஓடெல்லாம் எடுத்துகிட்டு அந்த ஆட்டோட தலை பீஸ் எடுத்து வச்சுருக்கோம்ல, அதை வந்து இப்போ இது கூட ஆட் பண்ண போகிறோம் நம்ம. இப்போ அது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம இந்த தண்ணியில் போட்டு நல்லா வந்து வேக வச்சு தண்ணியெல்லாம் சுண்டி ஒரு குழம்பு பதத்துக்கு வர அளவுக்கு நம்ம வந்து ரெடி பண்ண போகிறோம். இப்போ அந்த கொதியெல்லாம் அடங்கிடுச்சு. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலாரி விடுங்க. கலாரி விட்டுட்டு இப்போ வந்து நம்மளுக்கு பழையபடியும் மறுபடியும் நல்லா குழம்பு கொதித்து வரணும். ஆல்ரெடி நம்ம வேக வச்ச இதுவும் தான் மட்டன் தான் இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா அந்த தண்ணி அந்த மட்டன் இதெல்லாமே ஒன்று சேர்ந்து ஒரு கொதி. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா தெரியும், நல்லா கொதிச்சுட்டு இருக்குது. ஓரளவுக்கு வந்து கொதி வந்துடுச்சு. என்னென்னா கொஞ்சம் தண்ணியெல்லாம் சுண்டி இன்னும் கொஞ்சம் குழம்பு வந்து பதமாக வரணும். இந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா காரம் உப்பு உங்களுக்கு செக் பண்ணிவிட்டு போட்டுக்கோங்க, தேவைன்னா போட்டுக்கலாம். நான் சொன்னல மட்டன் மசாலா ஆட் பண்ண போகிறேன்ட்டு. இந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரே ஒரு ஆடு தலை தான் எடுத்திருக்கேன். அதுக்கேற்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஆஃப் மசாலா தான், பேக்கெட் ஃபுல்லில் இருக்கிறது ஆஃப் தான் ஆட் பண்ணியிருக்கேன், கொஞ்சம் வச்சுக்கிட்டேன். ஸ்டார்டிங்லேயே வந்து பார்த்திங்கன்னா அந்த மூளை கொடுத்துருப்பாங்க, ஆடோட மூளை, அது தனியாக எடுத்து வச்சுருந்தேன். இப்போ நம்மளுக்கு தான் குழம்பு ஓரளவு கொதித்து வந்த கேப்பில் அந்த மூளையை வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். பார்த்தாவே உங்களுக்கு தெரியும், அது போட்ட டூ டூ த்ரீ செகண்ட்லேயே நல்லா கொதித்து அது வந்து வெந்தே வெந்துச்சு அந்த மூளை. இந் கொதிக்கிற டைமில் போட்டிங்கன்னா நம்மளுக்கு வந்து அது திரிஞ்சு போகாமல் நம்ம போட்ட பதத்துலேயே அது வந்து நல்லா வெந்து நம்மளுக்கு வந்து கிடச்சிரும். இப்போ வந்து நம்மளுக்கு இன்னும் நல்லா தண்ணி சுண் சுண்டணும். அந்த அளவுக்கு வந்து இப்போ பார்த்திங்கன்னா நல்லா தெரியும், ஓரளவுக்கு வந்து ஆல்மோஸ்ட் குழம்பு ரெடி தான். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா கலரி விட்டுக்கோங்க. நம்மளுக்கு வந்து குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த டைமில் கொத்தமல்லி தூவி குழம்ப வந்து நம்ம இறக்கிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிவிட்டு உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்கள். வேறு ஏதாச்சும் வீடியோ போடலான்னா மறக்காமல் அதையும் கமெண்ட் பண்ணிவிடுங்க. மறக்காமல் கோமதி Mathi Queen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு சிக்கன் பிடிக்குமா மட்டன் பிடிக்குமான்னு சொல்லிவிட்டு அதையும் கமெண்ட் பண்ணிவிடுங்க. பை டியர்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.